வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம மோர் மிளகாய் எப்படி போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல காரமான பச்சை மிளகாய் ஒரு நாலு கிலோ வாங்கியிருக்கேன். நாலு கிலோ மிளகாயை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு ஒரு ஒரு ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. கையில் இந்த மாதிரி க்ளவுஸ் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கோங்க, கை எரியும். இது மாதிரி எல்லா மிளகாயிலும் ஒரு ஒரு ஓட்டை போட்டு முடிஞ்சால் ஒன்று இல்லைன்னா ரெண்டு கூட போடலாம். உங்களுக்கு நல்லா உப்பு ஊறி இருக்கணும் அதில் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டு ஓட்டை கூட போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் ஓட்டை போட்டு முடித்த பிறகு ஒரு டப்புலேயோ இல்லை வாளிலையோ மாற்றிக்கோங்க. நாலு கிலோ மிளகாய்க்கு நாலு கைப்பிடி அளவு உப்பு போடுறாங்க. இதில் சூடான வடித்த தண்ணி, சாதம் வடித்த தண்ணி ஊற்றுறாங்க. சாதம் வடித்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சூடாக இருக்கணும். நீங்கள் சாதம் வடித்து விடுறீங்க இல்லையா, அப்போ உடனே எடுத்துகிட்டு வந்து ஊற்றுறீங்க. இன்னும் இது மூழ்கலை. நான் என்ன பண்ணேன்னா ரெண்டு நாள் சாதம் வடித்து வடித்து சூடாக அதில் ஊற்றினேன். ஒரு ரெண்டு நாளைக்கு இந்த சாதம் வடித்த தண்ணியிலே அது நல்லா ஊறட்டும். அப்பப்போ குளிக்க மட்டும் விடுங்க. ரெண்டு நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி நீங்கள் மாடியில் கொண்டு வந்து காய வைக்கலாம். அந்த தண்ணியை கீழே ஊற்றக்கூடாது, அந்த தண்ணி அப்படியே தான் இருக்கணும். காய வச்சு காய வச்சு அதில் எடுத்து போடுங்க. ஒரு ரெண்டு நாள் நல்லா காய வச்ச பிறகு இந்த மிளகாலாம் மூழ்கிற அளவுக்கு மோர் சிலுப்பி அதில் ஊற்றுறோம். நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். மோர் ஊற்றும் போது அந்த மோ அந்த மிளகாலாம் நனையிற அளவுக்கு மோர் ஊற்றினா போதும். அதே மாதிரி மோர் ஊற்றி நல்லா குலுக்கி விட்டு தினமும் எடுத்துகிட்டு வந்து காய வைக்க வேண்டியது தான். அந்த வாளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற வரலும் நம்ம தினமும் காய வச்சு காய வச்சு திரும்ப அந்த தண்ணிக்குள்ளேயே எடுத்து போடணும். மோரும் சாதம் வடித்த தண்ணியும் கலந்துருக்க தண்ணிக்கு தண்ணியிலே நம்ம அந்த மிளகாயை எடுத்து எடுத்து போடணும். அதே மாதிரி தினமும் காய வைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு மாடி, ஆனால் மரம் வந்து பக்கத்து வீட்டு மாங்காய் மரம். நம்ம வந்து தேவைப்படும் போது மாங்காய் வந்து நின்றுக்கிட்டே அப்படியே பறிச்சிக்கலாம். எல்லாம் கீழே தான் இருக்கும். பக்கத்து வீட்டு அக்காலாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பங்கனப்பள்ளி. குழம்பெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப புளிக்கும். பழுக்க வச்சு சாப்பிட்டா ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாடி நம்மளது தான், ஆனால் மாங்காய் வந்து நம்மளது கிடையாது, நம்மளது மாதிரி.
அதே மாதிரி சப்போட்டாவும் நம்ம வீட்டு மரம் கிடையாது, இதுவும் பக்கத்து வீட்டு மரம் தான். அது நம்ம வீட்டில் வந்து காய்ச்சி தொங்கி இருக்குது. தேவைப்பட்டால் பறிச்சிக்கலாம், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏன் தானே அப்படியே வேஸ்ட் பண்ணிவிட்டு பறித்து சாப்பிட வேண்டியதானேன்னு தான் கேட்பாங்களே ஒழிய ஏன் பறிச்சிங்கன்னு திட்டலாம் மாட்டாங்க. அதே மாதிரி பக்கத்துலேயே நெல்லிக்காய் மரம் இருக்கும். எல்லாமே நம்ம மாடியிலேருந்து பறிச்சிக்கலாம். நெல்லிக்காய், மாங்காய், சப்போட்டா. இது வந்து பக்கத்து வீட்டு அக்கா புளி, வடகம், அவங்களுடைய மோர் மிளகா எல்லாம் காஞ்சிட்ருக்கு. இது நம்மளுடைய மிளகா. நல்லா சலசலன்னு சத்தம் வர வரலும் நம்ம காய வச்சு எடுத்துக்கணும். நம்ம மிளகா வந்து ரெடி ஆயிடுச்சு. வாளிலையும் பார்த்திங்கன்னா தண்ணி சுத்தமாக இல்லை, ஃபுல்லாக காஞ்சி ட்ரை ஆயிடுச்சு. இந்த பக்கத்து வீட்டு அக்காவது இவங்க வந்து உப்பு ஜாஸ்தியாக போட்டிருக்காங்களா என்னான்னு தெரியல, மேலே நல்லா பூத்து வந்திருக்கு பாருங்கள். வரமிளகா, புளி, இது எதிர் வீட்டு தங்கச்சியோட மிளகா. அவங்க இப்போ தான் ரெடி ஆகிட்டுருக்கு. தண்ணி ஒன்றும் ட்ரை ஆகலை, வாளியில் தண்ணி இருக்குது. எதிர் வீடு பக்கத்து வீடு எல்லாம் நம்ம வீட்டு மாடியில் தான் வந்து காய வைப்பாங்க. போகும்போது ஒரு மாங்காயை பறிச்சுட்டு போயாச்சு. நம்ம மோர் மிளகாய் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பொரித்து எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரலும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த வெய்ய நாட்களுக்கு நம்ம பழைய சாதத்தோட மோர் மிளகாய் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவிங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.